எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று
ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை காலை மார்க்கெட் நிலவரங்களை பார்ப்போம். தயவுசெய்து அனைத்து அன்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள் என அன்புடன் வேண்டுகிறேன். இன்றைய காலை கலிகிரி பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் முந்நூறுரூவா வரை சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் நானூற்றி பத்து ரூபாய் சென்றுள்ளது. இது பார்சல் குவாலிட்டி. தமிழகத்திற்கான தக்காளியை மேக்சிமம் கலர் தக்காளி அனைத்து ஊர்களிலும் முந்நூறு முதல் முந்நூற்றி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது வரை அனைத்து ஊர்களிலுமே தமிழகத்திற்கான நம்பர் ஒன் கிளாஸ் சென்றுள்ளது. நானூறு ரூபாய்க்கு கம்மியாக பெஸ்ட் குவாலிட்டி வாங்க இயலாத நிலை. அதேபோல் கோலார் எடுத்துக்கொண்டால் நூற்றி ஐம்பது முதல் முந்நூறு வரை நார்மல் தக்காளி, நானூற்றி ஐம்பது, நானூறு டு ஐநூறு வரை, நானூற்றம்பது ஐநூறு வரை பார்சல் குவாலிட்டி சென்றுள்ளது. ஐநூற்றி பத்து ரூபாய்க்கு கூட ஒரு லாட்டு சென்றுள்ளது. பார்சல் சற்று வேகமாகவே இருக்கின்றது என்பதை அனைவரும் அறியவும். அதேபோல் எடுத்துக்கொண்டால் அனந்தபூர் அனந்தபூர் இருநூறு டு முந்நூறு சாதாரண தக்காளி, நானூறு டு நானூற்றி ஐம்பது பெஸ்ட் குவாலிட்டி பார்சல். பாகேப்பள்ளி சாதாரண தக்காளி இருநூறு முதல் முந்நூறு வரை சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது. சிந்தாமணி அதேபோல் நானூறு, நானூற்றம்பது, நானூற்றி எண்பது வரை சென்றுள்ளது தற்போதைய நிலவரம். இன்னும் ஐநூறுரூவாய் கூட தொடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சாதாரண தக்காளி இரநூறு டு முந்நூறு. ஒசூர் ஒசூர் எடுத்துக்கொண்டாலும் முந்நூறு டு நானூற்றம்பது ஆவரேஜ் தக்காளி, நானூற்றம்பதுலேருந்து அறுநூற்றி ஐம்பது பெஸ்ட்டு தக்காளி. அதேபோல் மைசூர் இன்று நல்ல தக்காளி ஒரு கிலோ இருபது ரூபாய் விலை வைத்துள்ளார்கள். மைசூர் தக்காளி இருபது ரூபாய். பாலக்கோடு பாலக்கோடு இன்று நூற்றி இருபது முதல் இரநூறு வரை ஆவரேஜ் தக்காளி, இரநூறு டு முந்நூற்றி எண்பது வரை பெஸ்ட் குவாலிட்டி. அதேபோல் கலக்கடா எடுத்துக்கொண்டால் கலக்கடா நூற்றி இருபது முதல் இரநூறு வரை ஆவரேஜ் தக்காளி, இரநூறுக்கு மேல் முந்நூற்றி எண்பது, நானூற்றி முப்பது, ஒரு சில ஐட்டங்கள் நானூற்றி ஐம்பது கூட சென்றுள்ளது பார்சல் குவாலிட்டி. அதேபோல் மதனப்பள்ளி எடுத்துக்கொண்டால் இருநூறு டு முந்நூறு தேர்ட் கிளாஸ், முந்நூற்றி ஐம்பது முதல் அறுநூற்றி ஐம்பது வரை செகண்ட் கிளாஸ், எட்நூற்றி ஐம்பது வரை டாப் அண்ட் டாப் சென்றுள்ளது. அறநூறுக்கு மேல் எட்நூற்றம்பது ரூபா வரை டாப் அண்ட் டாப் சென்றுள்ளது.
அதேபோல் நாசிக் தக்காளி எடுத்துக்கொண்டால் நூற்றி எண்பது, இரநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது வரை சாதாரண தக்காளி, முந்நூற்றி எண்பது முதல் ஐநூறு வரை பெஸ்ட் குவாலிட்டி விற்றுள்ளது என்பதையும் அறியவும்.
இன்னும் மீதமுள்ள ஊர்களை பின்பு ஒரு வீடியோ செய்கிறேன். தயவுசெய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். தமிழில் விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள அன்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.